பேருந்தில் பூசாரியிடம் தகராறு செய்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த கண்டக்டர் அந்தோணி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தூத்துக்குடியிலிருந்து நாகர்கோயிலுக்கு அரசு பேருந்துகள் இயக்கப்படுவது வழக்கம். திருநெல்வேலி வழியாக இயக்கப்படும். அப்பொழுது தூத்துக்குடியிலிருந்து நாகர்கோயிலுக்கு 2 நாட்களுக்கு முன்பாக விடியற்காலையில் ஒரு பேருந்து இயக்கப்பட்டது. அந்த பேருந்து திருநெல்வேலி வழியாக இயக்கப்பட்டது. அப்பொழுது திருச்செந்தூர் குறும்பூர் அருகே 4 மாவடி மோகன் சி லாசரஸ் பிரார்த்தனை கூடத்தை சார்ந்த பக்தர்கள் அதிக அளவு கிறிஸ்தவர்கள் அந்த பேருந்தில் நாகர்கோயில் செல்வதற்காக ஏறினர். சிறிது தூரம் சென்றதும் ஒரு இந்து மதத்தை சார்ந்த ஒரு பூசாரியும் அவருடைய மனைவியும் அந்த பேருந்தில் ஏறினர். வள்ளியூர் செல்வதற்காக டிக்கெட் எடுத்தனர். வள்ளியூர் பைபாஸிலேயே அந்த பேருந்து நடத்துனர் அவர்களை இறக்கிவிட்டார். பூசாரி ஊருக்குள் சென்றுதான் இறக்க வேண்டும் என்று சண்டை போட்டார். அதற்கு பேருந்து நடத்தினர், இந்த பேருந்தில் அதிகமாக கிறிஸ்தவர்கள் உள்ளார்கள், ஊருக்குள் வராது, பைபாஸ் வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்றார். ஆனால் அவர் தொடர்ந்து அவர் வற்புறுத்தியதன் காரணமாக வேறு வழி இல்லாமல் வள்ளியூருக்குள்ளேயே பேருந்தை உள்ளே ஓட்டினார். வள்ளியூர் அவர் இறங்க வேண்டிய பேருந்து நிறுத்தம் வந்தவுடன் அவர் இறங்கி பேருந்து முன்பாக அந்த பூசாரி தர்ணா செய்தார். அருகில் இருந்தவர்களும் ஒன்று கூடினர். இங்கு வருகின்ற பேருந்துகள் அனைத்தும் ஊருக்குள் வராமல் பைபாஸிலேயே இறக்கிவிடுகின்றனர் என்று குற்றம் சாட்டினார். அப்பொழுது அந்த பூசாரி கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த இந்த அந்தோணி பேருந்தில் அமர்ந்திருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு சாதகமாக ஊருக்குள் வண்டியை விடாமல் பைபாஸிலேயே செல்ல முயன்றார் என்று குற்றம் சாட்டினார். காவல்துறை விசாரித்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்தனர். தற்பொழுது கண்டக்டர் அந்தோணி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், பிற மதத்தை சார்ந்தவர்களை நாம் புண்படுத்தக்கூடாது. அரசு பணியாளராக இருந்தாலும் சரி, தனியார் பணியாளராக இருந்தாலும் சரி, அவரவர் கடமையை அவரவர் செய்ய வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதால் வெறுப்போடு நடந்து கொண்டு அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியை காட்டக்கூடாது. அவரை பைபாஸில் இறக்கி விடணும்னா ஏறத்தாழ ஒரு அரை கிலோமீட்டர் இறங்கி நடந்திருக்கணும். பாவம், அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, நீதி தர்மத்தின்படி, நீதி நியாயத்தின்படி, சட்டத்தின்படி நடந்து கொள்ளணும். நாம் கிறிஸ்தவர்கள், அதுக்காக வேண்டி இந்துக்கள் மீது வெறுப்பை கக்கக்கூடாது.